ஹாய் ஹபீபி, இன்று நாம் ஒரு அற்புதமான பயணத்தை பற்றி பேசப் போகிறோம். அது ஒரு சாதாரண இளைஞனின் கனவுகளை நம்பி உலகின் முன்னணி கிரிக்கெட் வீரராக மாறியவரின் கதை. அவர் இந்திய கிரிக்கெட் உலகின் கிங் விராட் கோலி. 1988ஆம் ஆண்டு நவம்பர் 5ஆம் தேதி டெல்லியில் பிறந்த விராட் கிரிக்கெட்டில் ஆர்வம் கொண்ட சிறுவனாக வளர்ந்தார். அவரது முதல் பயணம் வெஸ்ட் டெல்லி கிரிக்கெட் அகாடமியில் தொடங்கியது. அங்கு தனது பயணத்தை தொடங்கிய விராட் தனது திறமையை வெளிப்படுத்த ஆரம்பித்தார். 2008ஆம் ஆண்டு உலகின் முன்னணி கிரிக்கெட் போட்டியான ICC உலகக்கோப்பை போட்டியில் விராட் தனது முதல் பெரிய வாய்ப்பை பெற்றார். அப்போது அவர் ஒரு இளம் வீரராக இருந்தாலும் தனது திறமையால் அனைவரையும் ஆச்சரியப்படுத்தினார். 2006ஆம் ஆண்டு தனது அப்பா பிரேம்நாத் கோலி திடீரென காலமானார். அந்த நேரத்தில் விராட் ரஞ்சி போட்டியில் விளையாடிக் கொண்டிருந்தார். தனது அப்பாவின் இறப்பை தொடர்ந்து புரியலுக்கு செல்லாமல் தனது அணியை வெற்றிக்கு கொண்டு சென்றார். அவரது மன உறுதி, கிரிக்கெட்டுக்கு அன்பு அப்போது உலகுக்கு தெரிய வந்தது. விராட் கோலி தனது கிரிக்கெட் பயணத்தில் பல சாதனைகளை படைத்துள்ளார். உலகக்கோப்பை, சாம்பியன்ஸ் டிராபி, T20 உலகக்கோப்பை போன்ற பல முக்கிய போட்டிகளில் இந்திய அணியின் வெற்றிக்கு முக்கிய பங்காற்றியுள்ளார். மேலும் ஒரு நாள் போட்டிகளில் அதிகமான சதங்களை அடைந்துள்ளார். விராட் தனது வாழ்க்கையில் தனிப்பட்ட முறையில் நடிகை அனுஷ்கா சர்மாவை திருமணம் செய்து கொண்டார். மேலும் விராட் கோலி ஃபவுண்டேஷன் மூலம் சமூக சேவையில் ஈடுபட்டு பலர் வாழ்க்கையை மேம்படுத்த முயற்சிக்கின்றார். 2025ஆம் ஆண்டு 17 ஆண்டுகளுக்கு பிறகு ராயல் சவுதர்ன் பெங்களூரு IPL போட்டியில் முதல் முறையாக சாம்பியன் பட்டம் வென்றது. இந்த வெற்றியில் விராட் கோலி முக்கிய பங்காற்றினார். அவரது கடின உழைப்பு, மன உறுதி, அணிக்காக அர்ப்பணிப்பு இந்த வெற்றிக்கு காரணமாக அமைந்தது. விராட் கோலி தனது வாழ்க்கையில் பல முக்கியமான கருத்துக்களை பகிர்ந்துள்ளார். தன்னம்பிக்கை மற்றும் கடின உழைப்பு எப்போதும் வெற்றியை தரும். நான் சவால்களை நேசிக்கிறேன், அது என்னை ஊக்கப்படுத்துகிறது. நான் என் செயல்களில் கவனம் செலுத்துகிறேன், பிறகு முடிவுகள் வரும். இந்த வார்த்தைகள் நம் வாழ்க்கையிலும் கடின உழைப்பை, மன உறுதியை, தன்னம்பிக்கையை வளர்க்க உதவும். விராட் கோலியின் பயணம் எவ்வளவு கடினமான சூழ்நிலைகளிலும் தன்னம்பிக்கை, கடின உழைப்பு, மன உறுதி மூலம் வெற்றியை அடைய முடியும் என்பதை காட்டுகிறது. நாம் அனைவரும் நம் வாழ்க்கையில் இந்த பண்புகளை வளர்த்து கொண்டு எவ்வளவு பெரிய சவால்களையும் சமாளிக்க முடியும். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு உதவியாக இருந்தால் லைக் செய்யவும் சப்ஸ்க்ரைப் செய்யவும் மறக்காதீர்கள். மேலும் உங்கள் கருத்துக்களை கீழே பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் ஆதரவு நமக்கு மேலும் சிறந்த உள்ளடக்கங்களை உருவாக்க ஊக்கமளிக்கிறது. கனவு காணுங்கள், நம்புங்கள், சாதியுங்கள். உங்கள் பயணம் உங்கள் கதை. நன்றி.